வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு புத்தகங்களை பற்றின ஆச்சரியங்களை பார்க்க போகிறோம்.
ம்.
அப்படியாக நாளாகம புத்தகம் புரிந்து கொள்வது எப்படி என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம் பிரதர்.
சரி, இந்த நாளாகமம் புத்தகத்தை பற்றியதான ஆச்சரியமான காரியங்கள், புரியத்தக்கதான காரியங்கள் எல்லாம் சொல்ல போகிறீங்கன்ட்டு நான் நம்புகிறேன். இப்போ இந்த நாளாகமம் புஸ்தகத்தை குறித்ததான ஒரு பொதுவான கருத்துக்கள், ஜென்ரல் இன்ஃபர்மேஷனை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த நாளாகம புத்தகம் 1 நாளாகமம், 2 நாளாகமம் என்று பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆனா மூல பாஷையில பார்த்தீங்கன்னா நாளாகமம் என்ற ஒரே சுருளாகத்தான் என்ன பண்ணப்பட்டிருக்கு, வைக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த 1 நாளாகமம் 29 அதிகாரங்கள், 942 வாக்கியங்கள் கொண்டதாக இருக்குது.
சரி.
1 நாளாகம புத்தகம் ஒரு 2.5 மணி நேரம் உக்காந்தோம்னா நம்மால் வாசித்து நிறைவு செய்ய முடியும்.
ம்.
2 நாளாகம புத்தகத்தை பார்த்தீங்க அப்படின்னா 36 அதிகாரங்கள் இருக்கு, 812 வாக்கியங்கள் இருக்கிறது. ஒரு 3 மணி நேரம் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா படித்து விடலாம்.
ம். சரி.
கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இந்த 2 புத்தகங்களையுமே படித்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
6 மணி நேரம் என்பது ஒரு வாரமாக உட்காந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், சரி. கொஞ்சம் கொஞ்சமாக வாசித்து தெரிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷனாக நான் பதிவு செய்கிறேன் பிரதர்.
ம். ரொம்பவே நேர்த்தியாக சொன்னீங்க சகோதரரே. இந்த நாளாகமம் புஸ்தகம் என்ன கேட்டகரி கீழே வரும்? தீர்க்க தரிசனங்களா, இல்லைனா சரித்திரங்களா, இல்லைனா சங்கீத பாடல்களா?
ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த நாளாகம புத்தகம் ஒரு சரித்திர புத்தகத்தின் பகுதியில் தான் இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. இந்த நாளாகமத்தை நம்ம 1 நாளாகமம், 2 நாளாகமம் என்று நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம், பிரித்து வைத்திருக்கிறோம்.
சரி.
இந்த 1 நாளாகம புத்தகத்தின் சரித்திரங்கள் எங்கிருந்து பெரும்பான்மையான சரித்திரங்கள் எடுக்கப்பட்டிருக்குன்னா, 1 சாமுவேல், 2 சாமுவேல் புத்தகத்தின் சரித்திரங்கள் தான் 1 நாளாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. சரி. ம்.
பிற்பாடு 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள் புத்தகங்களின் சரித்திரங்கள் தான் 2 நாளாகம புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சாமுவேல் புத்தகத்திலும் ராஜாக்கள் புத்தகத்திலும் இருக்கக்கூடிய சரித்திர நிகழ்வுகள் நாளாகம புத்தகங்களில் மறுபடியுமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது.
சரி. ம்.
ஆனா அதே நேரத்துல நீங்க அதைத்தான் இங்கேயும் எழுதி வச்சிருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு படிக்காம கடந்து போய் விடக்கூடாது.
சரி.
ஏன் அப்படின்னா, நமக்கு 4 சுவிசேஷ புத்தகங்கள் இருக்குது.
ஆமா.
அந்த 4 சுவிசேஷ புத்தகத்திலையும் ஒரே நிகழ்வு இன்னொரு சுவிசேஷ புத்தகத்துல கூட என்ன பண்ணலாம், இடம் பெற்றிருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனா ஒரு சுவிசேஷத்தில் விட்டதை இன்னொரு சுவிசேஷத்தில் கூடுதல் தகவலாக கொடுப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
அவ்விதத்தில் அநேக காரியங்கள் சாமுவேல் புத்தகத்தில் சொல்லப்படாத சில தகவல் நாளாகம புத்தகத்திலும், ராஜாக்கள் புத்தகத்தில் சொல்ல தவறின சில தகவல்கள் 2 நாளாகம புத்தகத்திலும் பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடியுது.
சரி. சரி.
இப்போ இந்த 1 நாளாகம புத்தகத்தின் சரித்திர சுருக்கத்தையும் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ம்.
1 முதல் 9 அதிகாரங்கள் எதை பற்றி எழுதப்பட்டிருக்குன்னா, வம்ச வரலாறுகளினால் நிறைந்திருக்கிறது.
சரி.
இதுல இருவருடைய வம்ச வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ஒன்று தாவீதின் வம்ச வரலாறு, மற்றொன்று ஆசாரியர்களின் வம்ச வரலாறு.
சரி.
ஏன் தாவீதின் வம்ச வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, தாவீதின் வழியே தான் மேசியா வரப்போகிறார் என்பதற்காக இந்த பதிவு இருக்குது.
ம். சரி. ம்.
இரண்டாவது, ஆசாரியர்களின் வம்ச வரலாறு ஏன் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா, ஆசாரிய கோத்திரம் தான் ஆலயத்தில் உள்ள பணிகளை செய்யக்கூடிய நபர்களா இருக்கிறனால அவர்களுடைய வம்ச வரலாறுகள் மிகவும் முக்கியமானதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். சரி. ம். சரி.
ஆனா அநேக நேரத்துல இதை நம்ம புரிந்து கொள்ளாம போர் அடிக்குதே அப்படின்னு கடந்து போகக்கூடியவர்களா நாம இருக்கிறோம்.
ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
மீதமுள்ள 10ஆம் அதிகாரத்திலிருந்து 29ஆம் அதிகாரம் வரைக்கும் 2 முக்கியமான காரியத்தை நம்ம பார்க்க போறோம்.
ம். சரி.
10ஆம் அதிகாரத்தில் சவுலின் மரணம் பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடியுது.
ம்.
பிற்பாடு தாவீதின் வாழ்வில் என்ன நல்ல காரியங்கள் நிகழ்கிறது, ஆண்டவர் எவ்விதமாக தாவீதுக்கு ஆசரிப்பு கூடாரம் கட்டுவதற்கான உந்துதலையும் அந்த மாதிரியையும் காண்பிக்கிறார் என்பதையும், அவர் எப்படியாக செயல்படுகிறார் என்பதையும் தாவீதின் சரித்திரமும் தாவீதின் மரணமும் பதிவு செய்யப்படுவதை பார்க்க முடியுது.
ம். சரி.
இவ்விதமாக 1 நாளாகம புத்தகம் ராஜாக்களாக இருந்த சவுல் மற்றும் தாவீதின் வாழ்க்கை வரலாறுகளை சுருக்கமாகவும் அதிகமாகவும் பதிவு செய்வதை பார்க்க முடியுது.
சரி. ம்.
இப்போ நாம 2 நாளாகம புத்தகத்துக்குள்ள என்ன பண்ணணும், போகணும்.
சரி.
2 நாளாகம புத்தகத்தினுடைய சரித்திர சுருக்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா, 1 முதல் 9 அதிகாரங்கள் சாலமன் ராஜாவின் வாழ்வில் நிகழ்ந்த காரியங்களை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கு. It's all about King Solomon அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பிற்பாடு அதிலிருந்து 10ஆம் அதிகாரத்திலிருந்து நீங்க கியரை போட்டு 35ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க வந்தீங்க அப்படின்னா, யூதாவின் ராஜாக்களான 20 ராஜாக்களுடைய சரித்திரங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ம்.
பிற்பாடு எருசலேம் வீழ்ந்து போகக்கூடிய செய்தி பதிவு செய்யப்படுகிறது.
சரி.
பாபிலோனுக்கு அடிமையாக கொண்டு செல்லப்படுவதையும் பார்க்க முடியுது. இவ்விதமாக ஒரு 4 புத்தகத்தை சுருக்கமாக மையப்படுத்தி இந்த நாளாகம புத்தகம் எழுதப்பட்டிருக்குங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
1 நாளாகமம், 2 முக்கியமான ராஜாக்கள் சவுல் மற்றும் தாவீது. பிற்பாடு 2ஆம் நாளாகமம் சாலமன் மற்றும் யூதாவின் ராஜாக்களான 20 ராஜாக்களை பற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, அந்நிய ராஜாக்களான தீருவின் ராஜா, பாபிலோனின் ராஜா, அசீரிய ராஜா, எகிப்தின் ராஜா என்று பிற தேசத்தின் ராஜாக்களை பற்றி எல்லாம் தகவல் இந்த நாளாகம புத்தகத்தில் புதைந்து கிடக்கிறது.
சரி.
இதுவே நமக்கு ஒரு சரித்திர புத்தகம் என்பதற்கான ஆதாரமாக இருக்குது.
அருமை சகோதரரே, வேதாகமத்தில் ஒரு குட்டி சரித்திரத்தவே இந்த நாளாகமம் புஸ்தகம் அடக்கி வைத்திருக்கிறது அப்படின்றத குறித்து ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக ஒரு நேர்த்தியாக புரியும்படி சொன்னீங்க. இந்த நாளாகமம் அப்படின்ற புஸ்தகத்தின் பெயருக்கு என்ன ஒரு அர்த்தம்?
ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டீங்க. இந்த நாளாகமம் என்ற புத்தகத்தின் எபிரேய பெயர் என்னவென்றால் திவ்ரே ஹயாமீம் அப்படிங்கிற பெயர்.
சரி. ம். சரி.
இதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பு கிரானிக்கல்ஸ் என்று வைத்திருக்கிறாங்க.
ம்.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நாளாகமம் என்றால் நாள் பிளஸ் ஆகமம் என்று பிரித்து நாட்களின் குறிப்பு, நாட்களின் பதிவுகள் அப்படின்னு அர்த்தம் கொள்ளப்படக்கூடிய ஒரு வார்த்தை.
ம். சரி. ம்.
அதாவது ராஜாக்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய முக்கியமான நாளில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். ம்.
இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய நாட்குறிப்பு போன்றது தான், டைரி மாதிரி தான்.
சரி.
எல்லா நாளும் டைரி எழுதக்கூடிய பழக்கம் இருந்தாலும் சில நாட்களில் தான் முக்கியமான நிகழ்வு நடக்கக்கூடிய நாளாகவும் முக்கியமான சம்பவங்களை நம்ம பதிவு செய்து வைத்திருப்பதையும் பார்க்க முடியும்.
ம். ஆமா. ம். சரி.
அதை போன்று ராஜாக்களின் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான நாளில் நடந்த முக்கியமான நிகழ்வு பதிவு செய்யப்பட்டதுதான் இந்த நாட்குறிப்பு.
ம்.
அதனால்தான் நாள் ஆகமம் என்று நாம் வைத்திருக்கிறோம் பிரதர்.
ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட், ஒரு தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க சகோதரரே. இன்னொரு கேள்வியும் எனக்கு இருக்குது. இந்த நாளாகமம் புஸ்தகத்தை எழுதியது யார்?
இந்த நாளாகம புத்தகத்தை எழுதின எழுத்தாளர் யார் என்று சரிவர தெரியவில்லை என்று சில வேத அறிஞர்கள் சொல்றாங்க.
ம்.
ஆனா சில வேத அறிஞர்கள் எஸ்ரா இதனை எழுதி வைத்திருக்கலாம் என்று சில ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்மானம் செய்கிறார்கள்.
ம். ம்.
எப்படி எஸ்ரா இந்த புத்தகத்தை எழுதியிருப்பாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் பைபிள்ல இருப்பதாக நமக்கு தெரிகிறது.
ம்.
அந்த வசனத்தை நாம் வாசித்து தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இந்த வசனம் எவ்விதமாக இருக்கும் அப்படின்னா, 1, 2 நாளாகம புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
ம்.
அதே வசனங்கள் எஸ்ரா புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கும்.
சரி.
இந்த 2 வசனங்களை வைத்து தான் எஸ்ரா எழுதி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத சொல்றாங்க.
ம். ம்.
2 வசனத்தையும் நம்ம வாசிப்போம்.
சரி.
இதுல என்ன சம்பந்தப்படுத்தி பார்க்க இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வாக்கியங்கள்.
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தனக்கு ஆலயத்தை கட்டுவிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவன் போகட்டும், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருப்பாராக என்று பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யம் எங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணினான். இந்த வாக்கியத்தை நம்ம வாசிக்கும் போது ஒரு முக்கியமான சம்பவத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும்.
சரி.
சவுல் ராஜாவான பிற்பாடு அதற்கு அடுத்தபடியாக தாவீது வருவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
தாவீதுக்கு பிற்பாடு ராஜாவாக சாலமன் வருவதை பார்க்க முடிகிறது. சாலமனுக்கு பிற்பாடு யூதாவை அரசாண்ட 20 ராஜாக்கள் வருவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த ராஜாக்களில் அநேகர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். 8 ராஜாக்கள் மட்டும்தான் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார்கள் என்ற பட்டம் பெற்றார்கள்.
சரி.
இந்த யூதாவின் ராஜாக்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாததையும் பொல்லாப்பானதையும் செய்தது நிமித்தமாக யோசியா என்ற ராஜாவிற்கு பிற்பாடு வந்த யோயாக்கீம், யோயாக்கீன், சிதக்கியா போன்ற ராஜாக்களின் காலத்தில் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் வந்து யூத மக்களை சிறைபிடித்து போனதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆனாலும் எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் 70 வருடம்தான் நீங்கள் அடிமையாக இருப்பீர்கள், பிற்பாடு புறப்பட்டு இந்த தேசத்திற்கு வருவீர்கள், மறுபடியுமாக ஆலயத்தில் என்னை தொழுது கொள்வீர்கள் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்படி எரேமியா சொன்ன வார்த்தை நிறைவேறினதா என்றால் நிச்சயமாக நிறைவேறியது.
சரி. ம்.
அந்த 70வது வருடத்தின் நிறைவில் கோரேஷ் என்ற பெர்ஷியா ராஜா பாபிலோனை கைப்பற்றி பரலோகத்தின் தேவன் அவருக்கென்ற ஆலயம் கட்டுவதற்காக யூத மக்களை விடுதலை செய்ய சொல்லுகிறார் என்று ஊரெல்லாம் பிரசித்தம் பண்ணுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த பகுதியோடு 2 நாளாகம புத்தகம் நிறைவு செய்யப்படுவதை பார்க்க முடியுது.
ம்.
பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து யூத மக்கள் விடுதலையாய் போவதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த வாக்கியம் அப்படியே எஸ்ரா புத்தகம் 1ஆம் அதிகாரத்தில் இடம்பெற்று இருக்கிறது.
ம். சரி.
அந்த வாக்கியத்தை நம்ம வாசிச்சோம்னா நிஜமாவே எஸ்ரா இந்த புத்தகத்தை எழுதினாராங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ம்.
பார்க்கலாமா?
கண்டிப்பா.
எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேசுடைய முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்ஷியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவில் உள்ள எருசலேமிலே தனக்கு ஆலயத்தை கட்டும்படி என கட்டளையிட்டு இருக்கிறார். 3ஆம் வாக்கியம், அவருடைய ஜனங்கள் எல்லாரிலும் எவன் உங்களுக்குள் இருக்கிறானோ அவனோடே அவனுடைய தேவன் இருப்பாராக. அவன் யூதாவில் உள்ள எருசலேமுக்கு போய் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை கட்டக்கடவன்.
எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனே தேவன். இந்த எஸ்ரா புத்தகம் முதலாம் அதிகாரம் முதல் 3 வாக்கியங்களும், 2 நாளாகம புத்தகம் 39ஆம் அதிகாரத்தின் கடைசி 2 வாக்கியங்களும் அப்படியே இருப்பதை பார்க்க முடியுது.
சரி. ம்.
இதன் அடிப்படையில் பார்க்கும்போது எஸ்ரா தான் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த கோரேசின் விடுதலைக்கு பிற்பாடு நாளாகம புத்தகத்தை பதிவு செய்திருக்க வேண்டும்.
சரி. ம்.
இந்த நாளாகம புத்தகத்தை எஸ்ரா எங்கிருந்து தொடங்குறாருன்னா, நாளாகம புத்தகத்தின் முதலாவது பெயரே ஆதாம்ல தொடங்குது.
சரி. ம்.
ஆதாமுடைய வம்ச வரலாறிலிருந்து தொடங்குகிறது.
சரி.
ஆதாமுடைய வம்ச வரலாறிலிருந்து தொடங்கி பாபிலோன் அடிமைத்தனத்திற்கு சென்று 70 வருடத்திற்கு பிற்பாடு விடுதலையானது வரைக்கும் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம். சரி.
ஆதாம்ல தொடங்கி கோரேஸ் ராஜா வரைக்கும் முடிவு செய்கிறார். பிற்பாடு கோரேஸ் ராஜாவின் காலத்துக்கு பிற்பாடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நீங்க எஸ்ரா புத்தகம் படிக்கணும்னு நாளாகம புத்தகத்தின் தொடர்ச்சி எஸ்ரா புத்தகம், எஸ்ரா புத்தகத்தின் தொடர்ச்சி நெகேமியா புத்தகம் என்பதை வரிசையாக வைத்து பார்க்கும்படியாக இந்த தொகுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு.
சரி. ம். ம்.
கேள்விக்கான பதில் நாளாகம புத்தகம் எஸ்ரா தான் எழுதியிருக்கிறார் என்பது ஆணித்தரமான காரியமாக இருக்குது.
ஆச்சரியமான தகவல் சகோதரரே. இந்த நாளாகமம் புஸ்தகத்திற்கு உள்ளதாக இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, இதை படிப்பதற்கு இவ்வளோ அருமையாக நம்ம செக்மெண்ட் பை செக்மெண்ட்டாக கேட்டகரைஸ் பண்ணி நம்ம படிக்கலாம் அப்படின்றத ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தோடு சொல்லிக் கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட சத்தியத்தை இதற்கு முன்பதாக கேட்டிருப்பாங்க அப்படின்றது சந்தேகம்தான். நீங்கள் இந்த சத்தியத்தை, இந்த வெளிச்சத்தை எங்களுக்கு தெளிவாக எடுத்து சொன்னமைக்காக நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த ஒரு வேதாகம வெளிச்சம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். நாளாகமம் புஸ்தகத்தை எடுத்து வாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவே இன்றைக்கான வேதாகம ஆச்சரியங்கள் நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.